வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 19-6-2020க்கான மக்காச்சோளம் மற்றும் பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி சந்தை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக மக்காச்சோளத்தின் விலை கள்ளக்குறிச்சியில் 15 ரூபாய் 5 காசுகளுக்கும், நாமக்கல்லில் 16 ரூபாய் 25 காசுகளுக்கும், மடத்துக்குளத்தில் 14 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. சின்ன சேலத்தில் 14 ரூபாய் 41 காசுகளுக்கும், அலங்கியத்தில் 16 ரூபாய்க்கும், udumalaipettai யில் 14 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திருக்கோவிலூரில் 15 ரூபாய் 29 காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் 15 ரூபாய் 16 காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் 15 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 19-6-2020க்கான பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக மூலனூரில் 59 ரூபாய் 69 காசுகளுக்கும், கொங்கனாபுரத்தில் 42 ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் 45 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் 43 ரூபாய் 88 காசுகளுக்கும், கொளத்தூரில் 40 ரூபாய்க்கும், கங்கவெளியில் 53 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அரூரில் 45 ரூபாய்க்கும், பூந்தோட்டத்தில் 55 ரூபாய் 50 காசுகளுக்கும், அன்னூரில் 45 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வலங்கைமானில் 44 ரூபாய் 39 காசுகளுக்கும், குடவாசலில் 46 ரூபாய் 9 காசுகளுக்கும், தலைவாசலில் 41 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. விழுப்புரத்தில் 47 ரூபாய் 6 காசுகளுக்கும், திருமங்கலத்தில் 47 ரூபாய்க்கும், Tiruppur இல் 55 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல்லில் 49 ரூபாய் 70 காசுகளுக்கும், போடிநாயக்கனூரில் 32 ரூபாய்க்கும், செஞ்சியில் 41 ரூபாய் 31 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திருவாரூரில் 55 ரூபாய் 50 காசுகளுக்கும், எடப்பாடியில் 42 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.